ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு பூச்செடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரத்தை வந்து நான் ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதுவும் நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறமா அந்த செடியில் வந்து எப்படி பூ பூத்துருக்கு, அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த உரம் என்னென்னா magic powder all in one NPK அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் ரெடி பண்ணி ரோஸ் செடி கொடுத்துருந்தேன். அந்த உரம் ரோஸ் செடிக்கு, மல்லி செடிக்கு, செம்பருத்தி செடிக்கு எல்லாம் போட்டால் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. ரிசல்ட் வந்து நம்ம சீக்கிரமே வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வந்து பூக்குது, நிறைய துளிர்லாம் நிறைய எடுக்குது. அந்த உரம் எப்படி ரெடி பண்ணணும், அதில் நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்றத நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம வந்து இதை வந்து செடிங்களுக்கு வந்து ரெகுலராக கொடுத்துட்டே இருந்தால் நிறைய பூக்கள் வந்து பூக்கும். அந்த உரத்தில் செடிக்கு தேவையான பேசிக்காக நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அந்த சத்து எல்லாமே அந்த உரத்தில் இருக்குது. இப்போ இந்த செடியை பாருங்கள். இந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த செடி வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது. அந்த செடிக்கு உரம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த செடியோட வளர்ச்சி வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இதுதான் அந்த உரம் ஆல் இன் ஒன் NPK அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பிக்சர் போட்டு நான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். நீங்கள் வந்து போய் பாருங்கள். இப்போது அந்த செடிக்கு வந்து நான் இந்த உரம் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இந்த நைட்ரஜன் வந்து நம்மளுக்கு நிறைய துளிர் வரத்துக்கும் நிறைய கிளை வரத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பொட்டாசியம் அண்ட் பாஸ்பரஸ் சத்து வந்து எதுக்கு அப்படின்னா பூக்கள் வந்து நல்லா பெருசாக பூக்கிறதுக்கும் நிறைய பூக்கிறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக பூக்கிறதுக்கும் வந்து அந்த பொட்டாசியம் பாஸ்பரஸ் சத்து வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த செடிக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து போட்டு விட்டால் போதும். நல்லா மண் கலரிட்டு நீங்கள் அதை போட்டு விட்டுருங்க. நான் இந்த 3 ஸ்பூன் தான் போட்டேன். ஒரு 2 வாரத்துலேருந்து ஒரு 20 நாளைக்குள்ளவே அதோட ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த உரத்தில் வந்து கால்சியம் சத்தும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதில் நான் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்கு மறக்காமல் கொஞ்சம் போய் அந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ அது மண் போட்டு மூடிட்டு மறக்காமல் தண்ணி விட்டுருங்க. இப்போ அந்த உரம் வச்சு ஒரு 20 நாளைக்கு மேலே இருக்கும். அந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த செடியை மட்டும் பாருங்கள். இந்த செடி வந்து நான் ரீபாட் பண்ணி வேறு பாட்டில் வச்சுட்டேன். ஸோ அதை காமிக்க முடியல. இப்போ பாருங்கள், துளிர் வந்திருக்கு பாருங்கள். அதுவும் பேஷல் ஷூட்ஸ் மாதிரி வருது. கீழே இருந்து நிறைய துளிர் இருக்குது. நல்லா செந்தளிர் மாதிரி அழகாக வருது.
இந்த பவுடரை ரோஸ் செடிக்கு இல்லாமல் மல்லி செடிக்கும் போடலாம், செம்பருத்தி செடிக்கு, சாமந்தி செடிக்கு கூட போடலாம், பழ செடிக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து போட்டு விடலாம். ஏன்னா இதில் வந்து NPK சத்து 3 சத்துமே இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லா செடிக்குமே போடலாம், காய்கறி செடிக்குமே போடலாம். இப்போ அந்த செடியோட வளர்ச்சி பாருங்களேன், எவ்வளோ நிறைய களையெல்லாம் விட்டு நிறைய பூக்கள் வந்து பூத்துருக்கு. ஒரே கிளையிலே எத்தனை மொட்டு வச்சுருக்குன்ட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு 5-6 மொட்டாவது இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் ரோஜா செடிக்கு இந்த உரத்தை வந்து மறக்காமல் கொடுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மண் கிளறிட்டு போட்டு விடுங்க. சூப்பராகவே ரிசல்ட் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த செலவே இல்லாத இந்த உரத்தை நீங்கள் ரெடி பண்ணி ரோஸ் செடிக்கு கொடுத்து பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.